டி சுப்புலாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய விசைத்தறி தொழிலாளர்கள் ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து இருபது நாட்களாக தொடர்ச்சியாக கூலி உயர்வு உள்ளிட்ட கூலி உயர்வு, சட்ட சலுகைகள், கழிப்பிட வசதி, குடிதண்ணீர் வசதி போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இருபது நாட்களாக தொடர்ச்சியாக ஒரு மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை மூன்று கட்ட பேச்சுவார்த்தை திண்டுக்கல் லேபர் ஆணையரிடம் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் டி சுப்புலாபுரத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகள் ஒரு ஒரு பெயருக்கு ஒரு ஏழு சதம் கூலி உயர்வு அறிவித்தும், சக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய முதலாளிகள் இதுவரை ஒரு சதம் கூட கூலி உயர்வு தருகிறேன் என்று சொல்லி ஒரு அறிவிப்பும் வெளியிடாத ஒரு ஒரு ஆணவ போக்கும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு டி சுப்புலாபுரம் சக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான விசைத்தறி தொழிலாளர்கள் ஆண்களும் பெண்களுமாக சேர்ந்து ஒரு மாபெரும் பேரணி முருகன் ஆண்டிப்பட்டி முருகன் தியேட்டரிலிருந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு மனு கொடுத்திருக்கிறோம். இது விஷயமாக இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மற்றும் வட்டாட்சியர் அவர்களும் இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகளும் தமிழக அரசும் உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து இப்பகுதியில் இருக்கக்கூடிய விசைத்தறி தொழிலாளர்களுடைய மாபெரும் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க கோரியும் அந்த பேச்சுவார்த்தையின் மூலம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இந்த தொழிலாளர்களுடைய ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.